கட்சி தலைவர் அவர் முன்னால் ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான் அப்போ அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல திருமாவளை ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எழுப்பாங்களா ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கல என்ன ஒரு நிமிஷம் இல்லை ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல அப்பாட்டுக்கு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான் யாரா இருந்தா என்ன அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் ஒன்றும் தெரியாது எப்போ ஓரமாக நிலைங்கன்னு போலீஸ் போய் கேட்குறாங்க அவ்வளோதான் எஸ்கான் போலீஸ் போலீஸை முறைக்கிறான் மற்றவங்க போய் தண்ணி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க வண்டியில் தலைவர் இருக்கிறாரு யாராக இருந்தால் இருந்தாலும் முறைக்கிறான் முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதின்னுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை அவ்வளவு திமுராடா உனக்கு அவ்வளவு ஆனமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமுறா முறைச்சு பார்த்தது தான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல நாலு தட்டு தட்டினாங்க ஆமா உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வெளியே ஒரு நாடகம் ஆடுறான் என்ன என்ன நாடகம் பாருங்க இதுல என்னன்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு அவர் மேடையில் சொல்றாரு பார்த்து நாலு தட்டு தட்டணும் தமிழகத்தில் எப்படி ஆகி சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி தட்டு தட்டணும் இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டர் கணப்பா பாகிஸ்தான் காரைச்சிக்கிட்டே இருக்கான் அவனை தட்டணும் அதனால இந்த முறை எல்லாம் தட்டணும் ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவர்களுக்கு இடம் இல்லை இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி ரெண்டு தட்டு தட்டணும் அங்க வீரத்தை காட்ட மாட்டான் அப்பாவியா யாராவது ஸ்கூட்டர் உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க கூட்டமாக நூறு பேர் அண்ணன் திருமாவளவர்களோடு போவாங்க ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும் கீழே இறங்கி தடுத்திருக்கணும் என்னாச்சுன்னு பார்க்கணும் இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நடக்குது இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார் அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் போடுறாங்க தனியார் தொலைக்காட்சியில் போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போடுற உனே திருமாவளவர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறாங்க இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலீங்க இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாப கேடுது இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் எங்க அரசியல் பண்றாங்க ஜாதியை வைத்து அட்டூழியத்தை வைத்து அடக்குமுறையை வைத்து வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி இன்னைக்கு திருமாவளவன் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க யாருமே கமெண்ட் பண்ண முடியாது அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து போறேன்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு நான் சொல்ற கருத்துக்கு நீங்கள் எதுக்குறீங்களா கமெண்ட் பண்ணுங்க பரவாயில்ல என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க ஆனா திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார் ஆனா கமெண்ட் டிசேபிள் அப்பனா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும் அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து பாரதிய கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க இதை விட வெட்க நான் பார்த்தது இல்லை அதுல ரெண்டு பேர் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு போய் என் மேல புகார் கொடுக்கற ரெண்டு பேர் போறாங்க உன்னை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பின்னாடி இருக்கு திருமாவளவன் அவர்களுடைய ஃபேவரட் என்னன்னா தமிழ்நாட்டில் சூரியன் கொஞ்சம் அதிகமாக உக்கரமாக இருந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது சூரியன் சரியாக உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது மழை அதிகமாக வந்தால் ஆர்எஸ்எஸ் இருக்குது மழை கம்மியாக வந்தால் ஆர்எஸ்எஸ் இருக்கு அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்தளவுக்கு கீழ்த்திறந்து ஒரு அரசியலாக மாறி இருக்கிறதுன்னு நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்குது இதை நான் நம்பரில் பார்க்க முடியல மூணு நாள் நாளாக இன்றைக்கி பார்க்கறனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன் அதனால் தமிழக அரசு இதை முழுமையாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதில் திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யாரும் நடத்தினாங்களான்னு பார்க்கணும் எம்பேரையும் சேர்த்து பார்க்கட்டும் அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும் இந்த அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் பிஜேபி அண்ணாமலை அப்படின்னு பழி போடுற அந்த வேலையிலிருந்து இத்தோடு நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டதுன்னு உர்ஜிதமாக போகுது அதில் நானும் ஆர்எஸ்எஸ்ஸோ பிஜேபி யார் இருக்க போகிறது இல்லை அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்தில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் கேட்கின்றேன்